தலைநகர் டெல்லியில் நடைபெற்ற உலக யோகா போட்டியில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய சிறுமி சமந்தாவிற்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. விமான நிலையத்தில் சாதனை சிறுமியை சந்தித்த பாஜக தலைவர் அண்ணாமலை வாழ்த்து. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை பகுதியைச் சேர்ந்த 8 வயது சிறுமி சமந்தா காமாட்சி. அதே பகுதியில் உள்ள அன்னை மெட்ரிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு பயின்று வரும் சமந்தா சிறு வயது முதலே யோகாவில் பல்வேறு சாதனைகள் செய்துள்ளார். இந்நிலையில் டில்லி காசியாபாத் நகரில் அண்மையில் UYSF world cup yoga எனும் யோகா போட்டிகள் நடைபெற்றன. இந்தியா மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலிருந்து போட்டியாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். ஜூனியர் பிரிவு தனி பிரிவில் கலந்து கொண்ட சமந்தா காமாட்சி மூன்றாம் இடம் பிடித்து வெண்கல பதக்கம் வென்றார். இந்நிலையில் கோவை விமான நிலையம் திரும்பிய சிறுமிக்கு பள்ளியின் தாளாளர் முத்துலட்சுமி குப்புசாமி மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் அவரது பயிற்சியாளர்களும் ஃபிட் ஃப்ரம் ஹோம் மற்றும் வில்வம் யோகா மையத்தின் நிறுவனருமான அகிலாண்டேஸ்வரி உட்பட பலர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலையும் விமான நிலையம் வந்ததால் சிறுமியின் சாதனை அறிந்த அவர் சமந்தா காமாட்சியை நேரில் சந்தித்து வாழ்த்தினார். இதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசனும் சிறுமிக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
ஒரே நிமிஷங்க மேடம்.
கப்போட சேர்த்து டீச்சர்ஸ்.
ஐயோ.
ஸ்கூல்ல இருந்து மேடம் வாங்க.
அண்ணா அண்ணா, கை நீட்டாதீங்க, கை நீட்டாதீங்க.
பாட்டி ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? பாட்டி கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? வாங்குனீங்களா? வாங்கி சொல்லு, ரெண்டு பாட்டிக்கு வாங்கி.
ஓகேண்ணா.
ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணுங்க. அதான் வரும்போது சொன்னாங்க, அங்கே உங்களோட அப்பா கூட வந்தாங்க. சரி, நல்லா இருக்கு. பை. ஆமாங்க, இது ஆரம்பம் தான். இது ஆரம்பம் தான், நிறைய வரணும்.
அப்படியே இருமா.
நீங்க அப்படியே
ஓகே கண்ணா, நீங்க மட்டும் முன்னாடி வாங்க. ஆ, ஓகே. இல்லை இல்லை, மற்றவங்க அப்படியே பின்னாடி வாங்க.
போனோட வந்துருக்கிறீங்க.
ப்ளீஸ் அக்கா, கொஞ்சம் தள்ளிக்கோங்கக்கா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் doctor Akilandeswari, fit from home yoga ஸ்டுடியோவோட founder, வில்வம் யோகசாலாவோட ஃபவுண்டர்னா. அன்னை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆனைமலையில் 7 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். டெல்லியில் காசியாபாத்தில் நடைபெற்ற வேர்ல்ட் கப் யோகா 2.1ல் எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கிறது வந்து எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக கருதுகிறோம். அடுத்தது இதுக்காக எல்கேஜியிலிருந்து அந்த குழந்தைய நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எத்தனையோ முறை வந்து அவங்க வேர்ல்ட் கப்பில் பங்கேற்கணுங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் கனவு. இது இல்லாமல் யோகாவில் 4 முறை அந்த வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க. யோகாவில் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க. இது இல்லாமல் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவல் சாம்பியன்ஷிப் வந்து 3 முறை நேஷ்னல்ஷிப்பும் 4 முறை வந்து இன்டர்நேஷ்னல்ஷிப்பும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து அவங்க முக்கியமாக ஜெயிச்சு வந்ததுக்கு காரணமே இதில் மெடல் வின் பண்ணணுங்கிறது தான். இந்த கேட்டகிரியில் கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு குரூப்லேயும், அதாவது ஏ குரூப்பில் 126 குழந்தைங்கன்னா இதுலேயே பி, சி, டி வரைக்கும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட எத்தனையோ தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மணிப்புரி, ஒடிஷா, பீகார் போன்ற எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் தமிழ்நாட்டு சார்பாக சமந்தா காமாட்சி வந்து வின் பண்ணினது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்குது. இதுக்கு அதிகப்படியான நன்றிகளை நான் சொல்லணும்னா எங்களுடைய பள்ளி தாளாளர் முத்துலட்சுமி மேம் அவர்களுக்கு தான் நன்றியை சொல்லணும். ஏன்னா நிறைய சுதந்திரம், நிறைய நம்பிக்கை, அதிகப்படியான உத்வேகம் எங்களுக்கு கொடுத்தது மேடம் தான். இதுக்கு எனக்கு கூட நின்று ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய team member Yogiraj sir, Tharani, school teachers எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை விட மிக மிக சந்தோஷமான ஒரு தருணம் எங்களுக்கு என்னென்னா, என்னுடைய நீண்ட நாள் கனவு அண்ணாமலை ஐயா கையால் இந்த மெடலை நாங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கனவு எனக்கு. ஸோ அதுவும் இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. ஐயா எங்களை வாழ்த்தி இன்னும் மேலும் மேலும் வளரணும், யோகாவில் இன்னும் நிறைய சாதிக்கணுங்கிற வாழ்த்தையும் வணக்கத்தையும் கொடுத்தாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேனுங்க.
என் பேர் சமந்தா காமாட்சி. டெல்லியில் நடைபெற்ற யோகாவுக்கு நான் போனேன். அதில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிட்டு வந்துருக்கேன். எனக்கு சொல்லித் தந்த கோச்சுக்கு, மேமுக்கு, எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.